Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்வை நோக்கி T N P S C group two and group ஃபோர்க்கான test batch பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்திய பொருளாதாரம், அதாவது எக்கனாமிக்ஸ் டெஸ்ட் சீரிஸ் தான் வந்து நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம எக்கனாமிக்ஸ் அண்ட் யூனிட் நைன் இது ரெண்டும் வந்து பழைய சிலபஸில் தனித்தனியாக இருந்ததை இப்போ ஒரே யூனிட்டாக மாற்றிருக்காங்க. ஸோ நியூ சிலபஸ் நமக்கு டிஎன்பிஎஸ்சிலேருந்து கொடுத்துருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி நியூ சிலபஸ் இன்னும் செக் பண்ணாதவங்க நம்மளோட Telegram சேனலில் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணிட்டு செக் பண்ணிக்கோங்க. சிலபஸ் வைஸ் வச்சு படிக்க ஆரம்பிங்க, அப்போ தான் வந்து ஈஸியாக எக்ஸாம் கிராக் பண்ண முடியும். வாங்க பார்க்கலாம். ஸோ எக்கனாமிக்ஸ் டெஸ்ட் சீரீஸுடைய ஃபுல் ஸ்டடி பிளான் மாதிரியும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Action is foundational key to success. அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு வெற்றி அடையணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்குரிய செயல் அப்படின்றது தான் உங்களுக்கான மெயினான ஒரு திறவுகோலாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு செயல் நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் அது உங்களுக்கு வெற்றிக்கான ஒரு திறவுகோலாக இருக்கும். அதனால் உங்களுடைய செயல்கள் படிப்பது அப்படின்றது படிக்கிறதுல ஈடுபட்டு அடுத்த செயலுக்கு வெற்றிக்கு தயாராகுங்க. இப்போ பார்க்கலாம். பேட்ச் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இருபத்தி ஐந்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. தேர்வு நேரம் இரவு ஒன்பது மணி. டெய்லி டெஸ்ட் இருக்கும், ப்ளஸ் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். தேர்வு எல்லாமே நம்ம பிடிஎஃப் வடிவில் தான் கொடுப்போம். ஸோ வந்து குறிப்பிட்ட நேரத்தில் கரெக்டாக தேர்வு எழுதி மதிப்பெண்களை உள்ளீடு செய்பவர்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வந்து வழங்கப்படும். இந்த தேர்வில் நீங்கள் கலந்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு T N P S C group two and group ஃபோர்க்கான வினாத்தாள் தொகுப்பு வழங்கப்படும். ப்ளஸ் எக்கனாமிக்ஸ்க்கான கவர்மெண்ட் மெட்டீரியல் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த பிடிஎஃபும் வழங்கப்படும். உங்களுக்கு வந்து டைம் கிடைக்கும் போது அந்த இதையும் வந்து ரெஃபர் பண்ணிக்கிறது பெட்டர். ஓகேங்களா? ஸோ கவர்மெண்ட் மெட்டீரியல் வந்து பேஸ் பண்ணும்போது உங்களுக்கு சிலபஸ் வைஸ் எப்படி நீங்கள் நோட்ஸ் எடுக்கணும் இதெல்லாம் வந்து ஒரு ஹிண்ட்ஸ் மாதிரி கிடைக்கும். ஸோ கவர்மெண்ட் நோட் மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் கொடுப்போம், அதில் எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்கானதும் இருக்கும். ஸோ வந்து அதையும் நீங்கள் ஒரு டைம் கோ த்ரூ பண்ணிக்கலாம். இப்போ தேர்வு அட்டவணை பார்க்கலாம். இருபத்தைந்தாம் தேதி தேர்வு தொ தொடங்குது. ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடிய முதல் பருவம் எக்கனாமிக்ஸில் பொருளியல் ஓர் அறிமுகம் பாடம். எட்டாம் வகுப்பு மூன்றாம் பருவம் எக்கனாமிக்ஸ் பொது மற்றும் தனியார் துறை. இருபத்தி ஆறாம் தேதி நைன்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸ் மேம்பாட்டை அறிவோம் பாடம். டென்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸ் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் வளர்ச்சி பாடங்கள். இந்த இரண்டு பாடங்களும் தேர்வு நடைபெறும். இருபத்தி ஏழாம் தேதி லெவன்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸ் இந்திய பொருளாதாரமும் ஆறாம் வகுப்பு முதல் பருவம் பன்முக தன்மையினை அறிவோம் பாடமும் தேர்வு நடைபெறும். இருபத்தி எட்டாம் தேதி லெவன்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸில் இருக்கக்கூடிய இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் சம் பின்னரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடமும் சமத்துவம் பெறுதல் பாடமும் தேர்வு நடைபெறும். இதில் இந்த பாடம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பாடம். கண்டென்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பாடம் இந்த பாடம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். அண்டு இந்த லெசன் இருக்கு இல்லையா, இந்திய பொருளாதாரம், இந்த லெசன் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். ஏன்னா இதுல இருந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் அதிகமாக வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு எது, இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாமே வந்து அதில் நிறைய இருக்கும். ஸோ இந்திய பொருளாதாரத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். ஜிடிபி, ஹெச்டிபி இதெல்லாம் நிறைய வந்து நல்லா என்ன பண்ணணும், H D I sorry human development index இதெல்லாம் வந்து தெளிவாக வந்து படித்து வச்சுக்கணும்.
இருபத்தி ஒன்பதாம் தேதி டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸில் பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல், சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் தேர்டு டேர்மில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்பும் ஊரகமும் நகர்ப்புறமும். இது வந்து நம்ம பாலிட்டியில் தானே படிக்கணும், இங்கேயும் படிக்கணும் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு டாபிக்ஸ் வந்து டாபிக்ஸ் ரிலேட்டடாக அந்த லெசன்ஸ் இருக்குது. அதனால வந்து நம்ம சிலபஸ் டாபிக்ஸ் வைஸாக இருக்கிறதுனால இதுலேயும் நம்ம படிச்சிருவோம், பாலிட்டிலையும் படிச்சிருவோம், அப்போ தெளிவாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து முப்பதாம் தேதி பார்க்கலாம். டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸில் திட்டமிடலும் வளர்ச்சி அரசியலும் மற்றும் செவன்த் ஃபஸ்ட் டேர்மில் இருக்கக்கூடிய சமத்துவம் பாடமும் தேர்வு. ஒரு லெசன் வந்து ரொம்ப ஹையர் ஸ்டாண்டர்டாகவும் ஒரு லெசன் லோயர் ஸ்டாண்டர்டாகவும் போட்டிருப்போம். படிக்கிறதுக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்குன்றதுக்காக. ஸோ தொடர்ந்து படிங்க. அடுத்து ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி வந்து ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் இருக்கக்கூடிய வரி மற்றும் அதன் முக்கியத்துவம் பாடமும், நைன்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸில் பணம் மற்றும் கடன் ஆகிய பாடமும் தேர்வு நடைபெறும். இரண்டாம் தேதி பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து பாடமும், ஆறாம் வகுப்பில் இரண்டாம் பருவத்தில் இருக்கக்கூடிய வளங்கள் பாடமும் தேர்வு நடைபெறும். ஏப்ரல் மூன்றாம் தேதி டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸில் தேசிய வருவாய் மற்றும் நைன்த் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகள் ஆகிய இரண்டு பாடங்களும் உங்களுக்கு தேர்வு நடைபெறும். இந்த தேசிய வருவாயில் கொஞ்சம் எலாபரேட்டாகவே வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? நான்காம் தேதி லெவன்த்து ஹா காமர்ஸில் இருக்கக்கூடிய இந்திய ரிசர்வ் வங்கி, செவன்த்து செகண்ட் டேர்மில் இருக்கக்கூடிய வளங்கள். ஸோ எப்பயுமே வந்து இந்திய ரிசர்வ் வங்கியை பற்றி அதிகமாக வந்து எக்கனாமிக்ஸில் கேள்வி விழுந்துரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஆர்பிஐன்றது எப்போ துவக்கப்பட்டது, இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சா, ஓகே, அது எப்போது நாட்டுடைமையாக்கப்பட்டுச்சு, அதில் முதல் கவர்னர் யார் இருந்தாங்க, ஹஸ்பண்ட் ஸ்மித்து, அவங்கள பற்றி ஃபுல்லாக இது வந்து என்ன இந்திய ரிசர்வ் வங்கி பற்றி நம்ம ஃபுல்லாகவே தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? இப்போ அதோட நோட்டு அச்சடிக்கக்கூடிய தளங்கள் எங்கே இருக்குது, இதை பற்றின ஃபுல்லாகவே வந்து நம்ம பார்த்து வச்சுக்கணும். ஸோ லெவன்த்து காமர்ஸ் புக்கில் இந்திய ரிசர்வ் வங்கின்னு ஒரு இது இருக்கும். அந்த டாபிக்ஸ் ஃபுல்லாகவே வந்து ஒரு டைம் ரீட் பண்ணிக்கணும். நமக்கு வங்கியியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம் இருக்கும் டுவெல்த்தில், அது பின்னாடி வரும். அந்த பாடத்துலையும் வந்து இந்திய ரிசர்வ் வங்கி பற்றி இருக்கும், அதையும் தெளிவாக படித்து வச்சுக்கணும். ஐந்தாம் தேதி டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸில் வங்கியியல். இந்த பாடம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பாடம்னு சொல்லணும். ஏன்னா நாட்டுடைமையாக்கிறதுனா என்ன, மொத்தம் எத்தனை வங்கியை வந்து தேசிய நாட்டு தேசிய வங்கியாக மாற்றிருக்காங்க, நாட்டுடைமையாக்கியிருக்காங்க, இதெல்லாம் வந்து இதில் இருக்கும். இதுலேருந்துமே வந்து ஆல்ரெடி கொஷின்ஸ் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ வந்து ரெண்டு டைம் வந்து நமக்கு வந்து வங்கியை வந்து நாட்டுடைமையாக்குவாங்க. அது வந்து எந்தெந்த வருடங்கள்ல நடந்துச்சு, எத்தனை வங்கிகள் நடந்துச்சு, இந்த மாதிரி வந்து நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் கொஷின்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த லெசன் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். செவன்த்து செகண்ட் டேர்மில் இருக்கக்கூடிய சுற்றுலா பாடமும் இதோட சேர்த்து தேர்வு. ஏப்ரல் ஆறாம் தேதி டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸில் நிதி பொருளியல் பாடம் தேர்வு. இந்த பாடம் மட்டும் தனியாக கொடுத்துருப்போம். நிதி பொருளியல்னா என்னன்னு தெளிவாக படிக்கணும் அப்படின்றதுக்காக. அடுத்தது ஏப்ரல் ஏழாம் தேதி பத்தாம் வகுப்பில் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸ், அதாவது அரசாங்கமும் வரிகளும், டென்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸில் உலகமயமாதல் மற்றும் வர்த்தகமும், இந்த இரண்டு பாடங்களும் தேர்வு. இதில் மெயினாக வந்து வரிகள்னா என்ன அப்படின்றத தெளிவாக படிக்கணும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி லெவன்த்து ஹாமர்ஸில் நேர்முக வரி மற்றும் மறைமுக வரி, டெல்த்தில் தமிழ்நாடு மானுட புவியியல். இதில் நேர்முக வரி மறைமுக வரின்றது என்னன்னு தெரியணும். இப்போ நேர்முக வரினா நம்ம ஒருத்தர் மேலே மாற்ற முடியாது. ஆனால் மறைமுக வரினா ஈஸியாக வந்து நம்ம மேலே போட்டுக்க வரி இன்னொருத்தர் மேலே மாற்ற முடியும். எப்போனா என்ன, அப்போ நேர்முக வரியில் என்னென்ன வரும், மறைமுக வரினா ஜிஎஸ்டி மறைமுக வரியா, அப்போ ஏன் ஜிஎஸ்டி மறைமுக வரின்னு சொல்கிறோம், இந்த மாதிரியான தலைப்புகள் எல்லாமே வந்து தெளிவாக படிச்சிடணும்.
ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸில் வேலைவாய்ப்பு மற்றும் வருமான கோட்பாடும், டென்த் ஸ்டாண்டர்டில் தமிழ்நாடு தொழில்துறை தொகுப்புகள், இந்த ரெண்டு பாடமும் தேர்வு. ஸோ தொழில்துறை தொகுப்பு அப்படின்றது ஃபஸ்ட்டு தொழில்துறை தொகுப்புனா என்னன்றதை ஃபஸ்ட்டு படிச்சுக்கணும். ப்ளஸ் ஒவ்வொரு மாவட்டத்துலையும் என்னென்ன வந்து சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது இந்த இதெல்லாம் வந்து இதில் தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். வேலைவாய்ப்பு மற்றும் வருமான கோட்பாடு பாடத்தில் கொஞ்சம் ஃபார்முலாஸ் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அதையும் வந்து நல்லா ஓரளவுக்கு ரீட் பண்ணிடணும். ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி நைன்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸில் தமிழ்நாடு வேளாண்மை, அடுத்து இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு, இந்த இரண்டு பாடங்களையுமே வந்து டேட்டாஸ் நிறைய இருக்கும். சில நம்பர்ஸ் வந்து இப்போ மாறி இருக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் படி. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்பர்ஸ் படிக்காமல் டேட்டாஸ் மட்டும், அதாவது மற்ற இருக்க மற்ற இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும் படிச்சுக்கோங்க. டேட்டாஸ் வந்து எது எது மாறி இருக்குன்னு பார்த்துட்டு ஸ்டாட்டிக்காக இருக்கு இல்லையா, அந்த நம்பர்ஸ் மட்டும் படிங்க போதும். அடுத்து ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஓர் புதிய சமூக பொருளாதார ஒழுங்கமைவை எதிர்நோக்குதல், இந்த பாடம் வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. அண்டு கரண்ட் அஃபேர்ஸில் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த இரண்டுலேருந்தும் நம்மளுக்கு கேள்விகள் கேட்கப்படும். ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி உங்களுக்கான தேர்வு எயித்து ஹிஸ்ட்ரி இந்தியாவில் தொழிலகங்களின் வளர்ச்சி மற்றும் இந்தியாவில் கல்வி வளர்ச்சி. கல்வி வளர்ச்சி ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை படிச்சு நீங்கள் தொழிலகங்கள் வளர்ச்சியும் படிங்க. தொழிலகங்கள் வளர்ச்சியுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய ஒன்று தான். ஓகேங்களா? பதிமூணாம் தேதி டுவெல்த் ஜாகிரஃபியில் இருக்கக்கூடிய தொழில்கள் பாடம் கரண்ட் அஃபேர்ஸில் ஜூன் மாதம்லேருந்து அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். இதுக்காக தொழில்கள் ஜாகிரஃபிலாம் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா எக்கனாமிக்ஸில் வந்திருக்கு அப்படின்னா தொழில்கள் அப்படின்ற அடிப்படையில் நம்மளுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ வந்து இங்கேயே படிச்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே ஜாகிரஃபிலையும் வந்து இது கவர் ஆகும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து பதினாறாம் தேதி லெவன்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸில் இருக்கக்கூடிய ஊரக பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டு பொருளாதாரம். இதில் தமிழ்நாட்டு பொருளாதாரம் லெசன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் வந்து ஆல்ரெடி வந்து ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் வந்து நிறைய இருக்கும், பாக்ஸில் இருக்கும். அதில் நிறைய டீட்டெயில்ஸ் வந்து மாறி இருக்கும். அதை செக் பண்ணிட்டு கரண்ட் அஃபேர்ஸ் என்னன்றதையும் அந்த இடத்துல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பதினேழாம் தேதி டென்த்து ஜாகிரஃபி இந்தியா மக்கள் தொகை தகவல் தொடர்பு மற்றும் வணிகம். இதில் வந்து என்ன அப்படின்னா நீங்கள் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறது மூலமாக பாலிட்டி லெசன்ஸும் சில நாங்கள் இதில் உள்ள கொடுத்துருப்போம், ஜாகிரஃபி லெசன்ஸும் சில உங்களுக்கு நாங்கள் உள்ள கொடுத்துருப்போம். அப்போ எக்கனாமிக்ஸும் யூனிட் நைன் மட்டும் இல்லாமல் ஜாகிரஃபி ப்ளஸ் பாலிட்டி ஹிஸ்ட்ரிலையும் ஒரு சில லெசன்ஸ் வரும். ஸோ அந்த லெசன்ஸ்லாம் நீங்கள் வந்து படித்த மாதிரி இருக்கும். அடுத்தது பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் தேதி வந்து டுவெல்த் ஜாகிரஃபியில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை புவியியல் அந்த பாடமும் தமிழ்நாடு இயற்கை பிரிவு பாடமும் தேர்வு. எப்பயுமே வந்து சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடியது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு அடுத்து லெவன்த் டுவெல்த்தை படிப்போம். இது வந்து மற்ற சப்ஜெக்ட்டுக்கு. எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் லெவன்த் டுவெல்த்தில் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இல்லாத டீட்டெயில்ஸ் எல்லாமே லெவன்த் டுவெல்த்தில் தான் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வங்கிகளாக வங்கியியல் பற்றியாக இருக்கட்டும், ஸோ மற்ற எந்த இதாக இருந்தாலும், இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு வேலைவாய்ப்பு வருமான கோட்பாடாக இருக்கட்டும், அது இல்லாமல் இந்திய பொருளாதாரம்ன்ற லெசனில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் இது எதுவுமே வந்து நமக்கு லோயர் ஸ்டாண்டர்டில் இருக்காது. அப்போ எக்கனாமிக்ஸ்னு எடுத்துட்டாலே லெவன்த் டுவெல்த்துக்கு கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுத்து தான் ஆகணும். அதுவும் இல்லாமல் இப்போ மார்க் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ எக்கனாமிக்ஸ்க்கு கரண்ட் அஃபேர்ஸ் சார்ந்து நம்ம படிச்சு வச்சுக்கணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நமக்கு வந்து புக்கில் இருக்கும்போது ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் இந்தியாவுடைய ஹெச்டிஐ இவ்வளோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ கரண்ட் அஃபேர்ஸில் அந்த ஹெச்டிஐ மாறி இருக்கும். அப்போ இங்கே நமக்கு தெளிவாக எக்கனாமிக்ஸாக இருந்தாலும் யூனிட் நைனாக இருந்தாலும் கரண்ட் அஃபேர்ஸை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதனால தான் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட்டும் சேர்த்தே உங்களுக்கு கொடுத்துருப்போம். இருபத்தி ஒன்றாம் தேதி இப்போ எக்ஸாம்பிளுக்கு இங்கே மேலே பாருங்களேன், இந்த லெசன் வந்து நீங்கள் படிக்கும்போது என்ன பண்ணியிருப்பீங்க, கரண்ட் அஃபேர்ஸில் நவம்பர்லேருந்து March two thousand twenty five வரைக்கும் இருக்கக்கூடியதை ரிவைஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து கேள்விகள் கேட்டாலும் சரின்றதுக்காக தான் கரண்ட் அஃபேர்ஸும் இதில் நம்ம இன்க்ளூட் பண்ணியிருப்போம்.
மே மாதம் இருபத்தி சாரி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி லெவன்த் ஸ்டாண்டர்ட் சமூக நீதியிலையும் தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் திட்டங்கள் நிறைய கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா, அந்த திட்டங்கள்லேருந்து உங்களுக்கு கேள்விகள் கேட்கப்படும். என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தாங்களோ அந்த திட்டங்கள் எப்போ கொண்டு வரப்பட்டது, எங்கே லான்ச் பண்ணாங்க, அதில் வந்து யார் பயனடைவாங்க, எந்த துறை, அதாவது இப்போ எந்த அமைச்சகம், பாதுகாப்பு அமைச்சகம் இது பண்ணுச்சா இல்லை இராணுவமா, இந்த மாதிரி என்ன அமைச்சகம் அதில் சார்ந்து இருக்குது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஸ்கீம்ஸ்லேருந்து கேள்விகள் கேட்கப்படும். ஸோ லெவன்த்து பாலிட்டியில் அந்த தமிழ்நாடு ஸ்கீம்ஸ்க்காக இருக்கட்டும் மற்றதுக்காக இருக்கட்டும், இப்போ லெவன்த்தில் இருக்கக்கூடிய பாலிட்டியில் சமூக நீதின்ற பாடம் ரொம்ப முக்கியமான பாடம். ஏன்னா இதில் லாஸ்ட் இயரில் நடந்த எக்ஸாமில் கூட உங்களுக்கு கொஷின்ஸ் வந்துருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். ஏன்னா இடஒதுக்கீடு சார்ந்து எல்லாமே இதில் தான் நமக்கு என்ன பண்ண முடியும், கொஷின் வந்து கவர் ஆகிருக்கும். அதனால் தெளிவாக படிக்க முடியும். இந்த இடத்துல இடஒதுக்கீடுனா என்ன, எதுக்காக இவ்வளோ கொடுத்துருக்காங்க, எந்த அரசில் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தாங்க, இது அதிகமாக இதில் இருக்கும். அப்போ சமூக நீதி பாடம் வந்து நீங்கள் ஒமிட்டே பண்ணக்கூடாது கண்டிப்பாக. யூனிட் நைன்லலாம் எடுத்துட்டோம்னா மெயின் முக்கியமான பாடமே இதுதான் சொல்லணும். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த பாடம் வந்து நல்லா தெளிவாக படிக்கணும். இருபத்தி நாலாவது தேதி வந்து உங்களுக்கு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் ஒன்று நடக்கும். இருபத்தஞ்சாம் தேதி ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் டூ நடக்கும். இதோட உங்களுக்கு டோட்டலாக எக்கனாமிக்ஸ் சிலபஸ் வந்து கவர் ஆகும். ஓகேங்களா? எக்கனாமிக்ஸ் ப்ளஸ் அது இல்லாமல் யூனிட் நைன் ரெண்டையும் சேர்த்த ஒரு எக்கனாமிக்ஸ் யூனிட் நான் சொல்கிறேன் நியூ சிலபஸ் படி. ஓகேங்களா? ஸோ இது ஃபுல்லாக நம்ம கவர் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ இதில் ஒவ்வொரு இதுலேயுமே வந்து நீங்கள் படிச்சிருவீங்க. இப்போ ஒரு நாளைக்கு நாங்கள் இந்த இந்த லெசன், இப்போ இந்த ரெண்டு லெசன் சொல்லியிருக்கோம்னா இந்த ரெண்டு லெசன் படிச்சிருவீங்க. படித்த லெசன்லேருந்து டெஸ்ட்டு போட்டு பார்த்தா தானே நம்ம எவ்வளோ தெளிவாக படிச்சிருக்கோம், என்னென்ன தப்பு விட்டுருக்கோம்னு தெரியும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதுதான் நம்ம வந்து ஒவ்வொரு நாளைக்கு கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டோட லெசன்ஸ். இப்போ பன்னெண்டாம் தேதினா இந்த லெசன் டெஸ்ட்டு, பதிமூணாம் தேதினா இந்த லெசன் டெஸ்ட்டு, இந்த மாதிரி வந்து டெஸ்ட்லாம் நடக்கும். இந்த மாதிரி டெஸ்ட்லாம் நீங்கள் அட்டன் பண்ணணும், இந்த பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போ ஜாயின் பண்ணுறதுக்கான மெத்தட் சொல்கிறேன். ஸோ இதுக்கான பேமெண்ட் டீட்டெயில்ஸ், நியூ ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஒன் நைன்ட்டி நைன். ஏற்கனவே நான் இங்கே வந்து ஃபாலோ பண்ணியிருக்கீங்க, ஏற்கனவே ஏதாச்சும் ஒரு பேட்சில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான ஃபீஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி நைன். ஓகேங்களா? ஸோ ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, புது ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஓகேங்களா? இந்த அமௌண்ட்டை வந்து ஜிபே அல்லது ஃபோன்பே பண்ணணும். அறுபத்தி மூன்று எண்பத்தொன்று இருபத்தி நான்கு தொண்ணூறு அறுபத்தி மூன்று இந்த எண்ணுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா ஆன்லைன் பேமெண்ட் மெத்தட் மூலமாக ஜிபே அல்லது ஃபோன்பேல நீங்கள் எந்த நம்பரில் வேணாலும் பே பண்ணலாம். பே பண்ணிவிட்டு அந்த நம்பரோட ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து இதே நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். சென்ட் பண்ணிவிட்டு எக்கனாமிக்ஸ் பேட்ச் அப்படின்னு போட்டுட்டிங்கன்னா எக்கனாமிக்ஸ் பேட்சிலோட மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணிவிட்டு டெஸ்ட்டோட இது ஷெடியூலும் சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ வந்து இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இந்த எண்ணுக்கோ அல்லது இந்த எண்ணுக்கோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருக்கோ அதை வந்து மெசேஜ் போடுங்க. ஓகேங்களா? ஏன்னா எல்லாரும் கால் பண்ணும்போது ஒரு சில கால்ஸ் எடுக்க முடியலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து போய் சேராது சரியானதுக்கு. நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் த தகவலை தெரிவிக்கும் போது நாங்கள் ஒவ்வொருத்தருக்காக பார்த்து ரிப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த ரெண்டு எண்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப் மூலமாக இந்த இடத்துல இந்த சந்தேகம் இருக்குது, இதை வந்து எப்படி படிப்பேன் படிக்கிறது, அது சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா தாராளமாக கேட்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சயின்ஸ் ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் போயிட்டுருக்கு. வேணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை உங்கள் டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.